AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து சிவப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பொதுவாக நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சனி பெயர்ச்சி தெரியும், குரு பெயர்ச்சி தெரியும், ராகு கேது பெயர்ச்சி தான் தெரியும். அந்த மாதிரி சிவப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சிவன் வந்து ஆழகால விஷத்தை உண்டதுக்கப்புறம் அந்த விஷத்தினுடைய இது தாங்க முடியாமல் ருத்ர தாண்டவம் வந்து ஆடி ரொம்ப கோபம் கொண்டு ஆடுறாரு. அப்போ வந்து அவருடைய கோபத்தை குறைத்து சாந்த சொரூபமாக வேண்டும் சொல்லிட்டு பார்வதி தேவி வந்து ருத்ர ருத்ரமூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான்ற வேண்டிட்டு அப்புறம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் வந்து நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்வதி தேவி வந்து வேண்டிக்கிறார். அந்த மாதிரி அந்த அம்பாளினுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு கோபமாக இருந்த அந்த ருப ருத்ர ரூபத்திலிருந்து சாத்வீக குணமான சதாசிவ ரூபத்திற்கு அந்த மாறிய அந்த கணம்தான் வந்து சிவபெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. அது ருத்ரத்திலிருந்து சதாசிவமாக அவர் மாறுறார். அந்த மாற்றங்கள் தான் வந்து இந்த இடத்துல வந்து சிவபெயர்ச்சியாக வந்து சொல்லப்படுகிறது. இது எந்த நாளில் நடந்தது அப்படின்னாக்கா தை மாசத்துல வரக்கூடிய கடைசி திங்கக்கிழமை தான் வந்து இந்த சிவபெயர்ச்சிக்கு உண்டான நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த தினத்துல வந்து நம்ம பகவானுடைய அருளை கிடைக்கணும் அப்படிங்கிறனாக்கா அந்த கோவிலுக்கு போய் அந்த சிவபெருமானுக்கு வந்து சந்தனாபிஷேகம் பண்ணாக்கா நமக்கு வந்து இந்த தடை தடங்கள் எந்த ப்ராப்ளம் நமக்கு இருக்கோ அந்த ப்ராப்ளத்திலிருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி கோபத்தை அழித்து சாந்தம், அன்பு, கருணை குணமாக மாறக்கூடிய அந்த தினம்தான் வந்து இந்த சிவபெயர்ச்சி. இந்த நாளில் வந்து சிவபெருமானை தரிசிக்கிறதுனால ஏழரை சனி, அஷ்டமச்சனி, ஜன்மகுரு, ராகு கேது போன்ற தீவினை செய்யக்கூடிய அந்த கிரகங்களிலிருந்து எல்லா தோஷங்களும் விலகி நமக்கு வந்து நல்ல அருள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதனால இந்த தை மாத கடைசி தினமான திங்கட்கிழமை அன்று வந்து சிவபெருமானை போய் கோவிலில் போய் இந்த சந்தனாபிஷேகம் பண்ணி வணங்குறதுனால நமக்கு வந்து நம்ம நம்மளை விட்டு போன செல்வங்கள் எல்லாமே திரும்ப கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து சிவபெயர்ச்சி தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.